மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி கர்ம சனியாக இருக்கும். கர்ம சனி அப்படின்போது தொழில் சனி, தொழில்காரகன் தொழில் பாவத்தில் கோச்சார பிரகாரம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்போ இந்த கர்ம சனியினோட விஷயம் என்ன அப்படின்னா, தொழிலே நிறைய மிதுனத்துக்கு வந்து மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாக்டர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னுடைய சிந்தனை அளவில் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. அப்போ அவங்க கையில் தான் இருக்குது. நல்லா உழைக்கிறாங்க அப்படின்னா பெரிய லெவலில் அவங்க டெஸ்டினியை சட்டுன்னு அடைவாங்க. உழைக்கிறதுக்கு ரெடி இல்லை, எங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னு யாருக்கும் கேரண்டி, வாரண்டி, ஷூரிட்டி கையெழுத்துலாம் போடுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் மேக்சிமம் கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நட்பு பழகுன பின்னாடி தான் அது நல்ல நட்பா கெட்ட நட்பானே தெரியுது. எப்படி அது வந்து கூடா நட்பு சேர்க்கை சரியில்லைன்னு எங்களால் அனலைஸ் பண்ண முடியும் அப்படி தோணுது இல்லைங்களா? ரொம்ப சிம்பிள். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது குடும்பத்தில் சில பல குழப்பங்கள், சில பல பிரச்சனைகள். ஆனால் நம்மளுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய லெவலில் எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கடன் அப்படின்றது வாங்கிடக்கூடாது.